ஐயோ, இப்படி வகுத்த கலக்குது, என்னத்தை போட்டு சமைச்சான் தெரியலையே. யாரா அவன்? டேய், யாரா அவ்வளவு இருக்கா?
நான் தான்ப்பா.
ஏடா லீவ் விட்டது விட்டேன், காலையில இருந்து கக்கூஸ்லயே உட்காந்துருப்பேனா நீயே?
ஸ்கூலுக்கு தானே லீவ் விட்டுருக்காங்க, பாத்ரூம் கழுவி விட்டுருக்காங்க.
அதுக்குன்னு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கக்கூஸ்லயே உட்காந்துருப்பேனா நீயே?
உங்க பொண்டாட்டி வேற குழம்புல உரப்பள்ளி போட்டிருக்குல, இப்ப வரும்ல.
டேய், அதுக்குன்னு இவ்வளவு நேரமாடா? என்னடா பண்ணிட்டு இருக்க உள்ள?
அப்ப டவுசர்ல போவா.
எப்பா வியாக்கரணத்துல அப்புறம் பேசு, கதவை திற முதல்ல. ஆனா வர வர உங்க ஓத்தாளோட சூப்பரா பேசுற நீ. சொல்லி கொடுப்பான்னு நினைக்கிறேன் உனக்கு. இரு, அர்ஜென்டா இருக்கு, போயிட்டு வந்து வச்சுக்கிறேன் உன்னைய. டேய் போடா, ஆய் இருந்தியே, தண்ணி ஊத்துனியாடா?
ஊத்தல. உள்ளுக்குள்ள ஒரு நேரம் என்ன பண்ணேன்னு கேட்டீங்களா இல்லையா?
அதுக்கு
நீங்க நம்ப மாட்டீங்களா? அதான் தண்ணி ஊத்தாம வந்தேன். தாப்பா கடைக்கு போயிட்டு வாங்க.
ஏய் சின்ன பையன், நீ தான்டா கடைக்கு போன, பெரிய மனுஷன் என்னைய போக சொல்ற? கூடா.
தாப்பா கொஞ்சமாச்சும் கூறுவாரு இருக்கா? நான் கடைக்கு போய் பொருள் வாங்கினா ஜிஎஸ்டி பிடிப்பாங்க தாப்பா. காசு வேஸ்டா போயிரும், பரவாயில்லையா? நீங்க போனீங்கன்னா ஜிஎஸ்டி பிடிக்க மாட்டாங்களே, போய் வாங்கிட்டு வரலாம்ல.
நீ போனா ஜிஎஸ்டி பிடிப்பாங்க, நான் போனா பிடிக்க மாட்டாங்களா? ஏன்
நீங்க தானே சொன்னீங்க, மறந்துட்டீங்க பாத்தீங்களா?
மறந்துட்டனா?
நீங்க தானே சொன்னீங்க லூசு பொருள் வாங்கினா ஜிஎஸ்டி பிடிக்க மாட்டாங்கன்னு. போய் வாங்கிட்டு வாங்க தாப்பா.
இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
ஏன்னு
வெளிச்சம் தெரிஞ்சா மூஞ்சியெல்லாம் தெரிஞ்சிடாது.
என்ன இவ்வளவு விஷயத்தை சொல்றீங்களே, யாருன்னு நீங்க?
உன்ன மாதிரி நானும் ஒரு திருடன் தான்.
திருடனா? ஏண்டா உன்னைய திருடுன்னு சொன்னாம என்னைய வேற திருடுங்கிற? நான் யோக்கியன்டா.
யோக்கியனுக்கு இருட்டுல என்ன வேலை?
பா யோ தாப்பா,
என்னடா மரியாதை இல்லாம கூப்பிடுற?
டைமர் ஸ்கூலுக்கு போய் விட்டுட்டு வாங்க.
என்ன இப்பதான்டா தூங்கி எந்திரிச்ச? அப்படியே உங்க அம்மால மாதிரியே குளிக்காம கொள்ளாம ட்ரெஸ்ஸை போட்டு மேக்கப்லாம் அள்ளி அப்பிட்டு வந்திருக்கேடா.
குளிர்ல எப்படி குளிப்பாங்க?
குளிச்சுட்டு பள்ளிக்கூடத்துக்கு போனாதான் படிப்பு வரும்.
நீங்களாம் குளிச்சுட்டா பள்ளிக்கூடத்துக்கு போனீங்க?
அம்மா நான்லாம் குளிச்சுட்டு தான் பள்ளிக்கூடத்துக்கு போனேன்.
யாருக்கு தெரியும்?
அப்பாலாம் டெய்லி குளிச்சிருவேன்டா.
நெசமாவா? இதை நான் நம்பணும்.
அம்மா
சரி, உங்க கையை நிறுத்துங்க. இந்த யார் சிவப்பா இருக்கா?
நீ தான் ஜாப்பா இருக்க.
நாங்களா குளிக்கலாட்டி சிவப்பா தான் இருப்போம். மோரை கொண்டு போய் என்ன ஸ்கூல்ல விட்டுட்டு வாங்க. ஆறா பேசிக்கிட்டு இருக்கீங்க, செப்பலை போட்டு வந்துடுறேன் இருங்க.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஏண்டா உங்க அம்மால மாதிரியே சிவப்பா இருக்கின்ற ஆணவத்துல பேசுறியா? இருடா தார ஊத்தி உன்னை கருப்பாக்கி விடுறேன்.
டேய் கருவா,
என்னவா?
இவன் பஞ்சாயத்து என்னன்னு கேளு. சொத்துல அவனுக்கு சேர வேண்டிய பங்கு பிரிச்சு கொடுப்பியான்.
ஏய், உன் காப்புறாக்கு அளவே இல்லையா? எப்பயாவது வெட்டி காப்புறா கொடுத்துட்டே இருப்பியா வீட்டுல?
நான் என்ன காப்பாற கொடுத்தேன்? என் பங்கு எனக்கு பிரிச்சு தாங்க.
ஏண்டி உனக்கு ஏண்டி பஞ்சாயத்து?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஓம்பாடு அவன் பாடு, என்னை ஆள விடு.
ஆள் என்ன, உன் சைஸ் என்ன, உலக்கு தண்டி இருந்துக்கிட்டு சொத்த பிரிட்டு இருக்க, என்ன பிரச்சனை உனக்கு?
உங்க சொத்தை ரெண்டா பிரிச்சு என் பங்கு எனக்கு தாங்க. ஆமா, உங்க பண்டாட்டி தக்காளி சோறு செஞ்சு தர சொன்னா ஓரா பேசுது. சொத்தை பிரிச்சு தாங்க. என் சொத்தை வச்சு நான் தக்காளி சோறு சாப்பிட போறேன்.
சொத்தை வித்த காசை கொடுத்தா யாரா உனக்கு தக்காளி சோறு செஞ்சு கொடுப்பா?
அதெல்லாம் காசு தந்தா யார் வேணா செஞ்சு கொடுப்பாங்க.
எது?
முதல்ல சொத்தை பறிக்கிற வழியை பாருங்க.
டேய், எங்கடா போறீங்க?
ஆயிருக்க பாருங்க,
ஏன்னா இப்பதான்டா சாப்பிட்டீங்க, அதுக்குள்ளேயுமா வருது உங்களுக்கு? இங்கே பேல திங்கே பேல, அதுக்கு இதுக்கு எங்க போறீங்க?
காவல் இருக்க பாருங்க.
காவால இருக்க போறியா? ஏன்னா ஒண்ணுக்கு மூணு பாத்ரூம் வீட்டுல கட்டி வச்சிருக்கேன், அதை விட்டுட்டு போய் இருக்கிற காலங்காத்தால காவால இருக்க போறோம்ன்ற.
அம்மா தான்ப்பா காவலுக்கு போய் இருக்க சொல்லிச்சு.
காவால இருக்க சொன்னாலா?
ஆமாப்பா, நீங்களும் போங்க. அம்மா உங்களையும் காவால தான் போய் ஆயிருக்க சொல்லும்.
ஏன் கக்கூஸ் எதையும் உங்க அம்மா கழுவ போறாளா? இந்த மாதிரி பொறுப்பான வேலையெல்லாம் உங்க அம்மா பார்க்கவே மாட்டாளே. அட ரீல்ஸ் பைத்தியமே. எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே கற்பாயிருப்பான்.
மாமா, விளக்க அணைச்சிட்டு கதவை சாத்துங்க.
டேய்,
என்னம்மா?
ஃபர்ஸ்ட் நைட் எதுமா எங்கடா போற?
பசங்களோட போய் பம்பரங்களோட போறேன்.
என்ன முட்டா பயலே, பம்பரக்கட்டை விளையாட போனா எப்படா பிள்ளை குட்டி பிறக்கும்? என் பேரன் பேத்தி எப்படா மடியில போட்டு கொஞ்சுறது?
அத மறந்துட்டேன் பாத்தியா? இப்ப வந்து நீ சொல்லிக்கிட்டு இருக்க. நானாவது பரவாயில்ல, நீ ஒரு கூறு கட்ட மரங்கள கட்டி வந்திருக்க. அவளும் குளத்தை பக்கறத பத்தி ஒண்ணுமே பேசல. அட போவாங்கிட்டு.
என்னடா கையில வச்சிருக்க?
டட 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 டடை. பாத்தியா என்ன வச்சிருக்கேன்னு? உள்ள அவ மட்டும் தனியா பாலையும் பலகாரத்தையும் தின்னு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா. போய் மண்டையில நாலு உடுவு கொடுத்து பாலை வாங்கி பாதியை குடிச்சு விட்டேன். கையை கடிச்சு வச்சிருந்து பலகாரத்தையும் பிடிட்டு வந்துட்டேன். பாத்தியா, ரெண்டையும் தின்னுட்டேன். உனக்கு இனிமே பேரன் பேத்தி பிறக்கும், நீ மடியில போட்டு கொஞ்சம் கொஞ்சம் விளையாடு, சரியா? நான் போய் பம்பரம் விளையாண்டு வந்துடுறேன். பம்பரம் சுத்த சாட்டை இல்லம்மா, சாட்டை அவங்க ரெண்டு ரூபா தரையா? இரும்பா முருகா. டேய், ஸ்கூலுக்கிழமை வேண்டாம் உட்காந்து அழுதுகிட்டு இருக்க.
டீச்சர் ஃபீஸ் கட்டாம ஸ்கூலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
இந்த மாசம் வேலையே இல்லை, எங்க அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாரு, அடுத்த மாசம் ஸ்கூல் ஃபீஸ கட்டிடுறேன்னு சொல்லிட்டு சொல்ல வேண்டியதுடா.
சொன்னதுக்கு அவங்க நம்ப மாட்டேங்கிறாங்கப்பா.
நம்ப மாட்டாங்களா? ஏன்டா?
எவ்வளவோ சொன்னேன் உங்க பொண்டாட்டிட்ட, மதியானம் சாப்பாடுக்கு தக்காளி சோறு வச்சு விடாங்கன்னு சொன்னேன், கேட்கல. டீச்சர் பார்த்துட்டாங்க, நான் என்ன பண்ணேன்? உங்க வசதி வாய்ப்பா டிஃபன் வரைக்கும் காட்டினா இப்படிதான் இருக்கும். அறிவு கட்ட பொண்டாட்டி கட்டிட்டு வந்திருக்கீங்க.
அட ஏங்க நீங்க வேற, உங்க மனசுக்கு ரொம்ப பிடிச்சவங்க உங்களை விட்டுட்டு ரொம்ப தூரமா போறாங்களா? போனா போட்டுன்னு பேசாம விடுங்க. என்ன அவங்க உங்களை விட்டுட்டு போகும்போது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கா? நான் வேணா ஒண்ணு சொல்லட்டா? ரொம்ப நேரமா அடக்கி வச்சிருக்க ஒண்ணுக்க இருக்கும்போது கடுகடுன்னு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா போனதுக்கு அப்புறம் ரொம்ப சுகமா இருக்கும். அதே மாதிரிதான் அவங்க நம்மளை விட்டுட்டு போகும்போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அந்த சுகத்தை நீங்க அனுபவிச்சு பார்க்கும்போது தான் தெரியும். அவ்வளவுதான்.
தாயே நான் பெத்தவளே,
என்னடா
உன் புருஷன் வீட்டுக்குள்ள மூத்திரம் கீர்த்தனம் பேசிக்கிட்டு இருக்காரு. பார்த்து வீட்டுக்குள்ள மோண்டு கீண்டு வச்சிட போறாரு.
டேய் கருவா,
ஏண்டி கத்துற?
உன் மயனுக்கு ஏதோ டவுட்டா கிளியர் பண்ணு. உன்னை பத்தி கெத்தா வேற சொல்லி வச்சிருக்கேன், மானத்தை வாங்கிராத.
என்னடா உன் சந்தேகம்?
இந்த உலகத்திலேயே நிறைய டயர் இருக்க வண்டி என்ன வண்டின்னு சொல்லுங்க பாப்போம்.
நிறைய டயர் இருக்க வண்டியா? சின்ன வயசுல டயர் ஓட்டி வளர்ந்தது தெரியலையேடா. லாரியா?
இல்ல.
பெரிய டாரஸ்?
இல்ல.
ஜேசிபியா?
இல்ல.
என்ன வண்டிடா?
டயரை ஏத்திட்டு போற லோடு வண்டி. இது கூட தெரியல, கேவலம். இவரை போய் பெருசா பில்டப் பண்ண சொன்னல, இவர் டம்மி பீஸ்னு நம்ப மாட்டா. பெருசா கெத்தா சொன்னவரை பத்தி இப்படி வெத்தா உட்காந்துருக்காரு பாரு, மண்ணு முட்டை மாதிரி.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா?
பாவம் தான் நீ என்னைய மாதிரியே இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து மாத்தி மாத்தி குத்து வாங்கிட்டே இருக்கு.
டேய் கருவா, என்ன கூப்பிட்டா மூஞ்சி தூக்கிட்டு இருக்க?
என்ன உனக்கு என்னத்தையாவது பேசி என் வாயை கிண்டி கிளறி என்கிட்ட ஏதாவது போட்டு வாங்கி விளக்கமாத்த எடுத்து உள்ள வச்சு நான் ஆல்ரெடி அடிக்கணும். அந்த பிளான் தானே உனக்கு? ஏதோ கேட்க வர கேளு.
இனிமேல் உன்னை அடிக்க மாட்டேன், திட்ட மாட்டேன், அன்பா பாத்துக்கிறேன், பாசமா வச்சுக்கிறேன். நான் உங்க அம்மா மாதிரி. சேச்சே, உங்க அம்மா தான். உனக்கு என்ன வேணும் கேளு, சும்மா கேளுடா, என்ன யோசிக்கிற?
கேட்பேன், அப்புறம் திட்டக்கூடாது. எங்க அம்மா பண்ண அதே தப்ப நீயும் பண்ணாம எனக்கு அன்பான, பாசமான, அறிவான, அடக்கமான,
அப்ப சுடுகாட்டுக்குதே போகணும்.
எது?
பாத்தியா கலாய்க்கிற பாத்தியா,
இல்ல இல்ல சொல்லு சொல்லு.
ஸ்லிம்மான, சிகப்பா இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஓரளவு கருப்பா கலையா இருக்க, ரொம்ப அமைதியான, வாயவே திறக்காத,
அப்ப ஊமையை தான் பார்க்கணும். இல்ல இல்ல சொல்லு சொல்லு சொல்லு.
உன்ன மாதிரி காட்டேரியா இல்லாம ஒரு நல்ல பொண்ணா பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறியா?
அப்ப ஜெயிலுக்கு போறியா?
நான் பாட்டுக்கு வண்டி தானே தொடச்சுக்கிட்டு இருந்தேன். போடி.
டேய், மத்திய சாப்பாடு சாப்பிட வீட்டுக்கு தானே வரணும், நீ வாடா, வா நீ.
நாங்காலி நாங்காலி.